வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எழுத்தாளன் கா பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம மதுரை காஞ்சியினுடைய நாற்பத்தி மூணாவது காணொலியை பார்க்க போகிறோம். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனாரால் இயற்றப்பட்டது. பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இப்போ நம்ம தொடர்ச்சியாக மதுரை மாநகரனுடைய அமைப்பு, ஊர், அதனுடைய வீதிகள், வ வணிகர்கள் வாழும் அவங்களுடைய தெருக்கள், வணிகம் செய்யக்கூடிய வணிக வீதிகள், பாணர்கள் வாழும் ஊர்கள் சுற்றி இதை மாதிரி வந்து நம்ம நிறைய செய்திகளை பார்த்துட்ருக்கோம். அரங்கூரும் அவை என்பதை போன்று இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அதே வணிகர்கள் வணிக வீதிகளில் பல்வேறு தொழில்களை செய்யக்கூடிய மக்களை பற்றி இந்த இடத்துல பார்க்க போகிறோம். என்னென்ன வகையான தொழில்கள் செய்தார்கள் என்பதை பற்றி. சரி வாங்க, பாடலோட தலைப்பு பார்த்தா பல்வேறு தொழில்களின் கூட்டம். வரிகள் ஐநூற்றி பதினொன்று தான் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும். சரி வாங்க, இதில் பாடலுக்கு போமே. கோடு போல் கடைநரும் திருமணி குயினரும் சூடுறு நன் பொன் சுடர் இழை புனைநரும் பொன்னுரை காண்மரும் கலிங்கம் பகர்நரும் செம்பு நிறை கொண்மரும் வம்பு நிறை முடினரும் பூவும் புகையும் ஆயும் மாக்களும் எவ்வகை செய்தியும் உவம் உவமம் காட்டி நுண்ணிதின் உணர்ந்த நுழைந்த நோக்கின் கண்ணுள் வினைஞரும் பிறரும் கூடி தென்திரை அவிர் அறல் கடுப்ப ஒன்பல் குறியவும் நெடியவும் மடிதருவும் விரித்து சிறியரும் பெரியரும் கம்மியர் குழீஇ நால்வேறு தெருவினும் கால் உற நின்றனர். இதுதாங்க இந்த பாடல்கள். இல்லை அழகாக என்னென்ன தொழில் அந்த தெரு வீதிகளில் இயங்கி கொண்டுன்றது அதில் ஒரு அழகாக சொல்கிறாங்க மக்களே. அதை வந்துட்டு எப்படி எனக்கு அதை உன்னுடைய உணர்வுபூர்வமாக இருக்குது. நம்ம அப்படியே கண் முன்னே அந்த காட்சிப்படுத்துகிறாங்க. அந்த தெருக்களில் எப்படி இருந்தது, என்னென்ன இருந்தது. வாங்கலாம் போவோமே. கோடு போல் கடையினரும் இந்த சங்கு அறுப்போர்கள் அவர்கள்லாம். அதுக்கப்புறம் திருமணிக்குடை, இந்த மணி குடைவோர். அப்புறம் வந்துட்டு க சூடூர நன் பொன் சுடர் இழை புனைனரும். அந்த பொண்ணுக்கு மா அந்த தங்கத்தை வந்துட்டு உருக்கி அந்த இதில் வந்துட்டு கோர்ப்பவர்கள், அதாவது நகை செய்பவர்கள் சொல்லலாம். பொண்ணுக்கு மாற்று காண்பவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதான் பொண்ணுக்கு காண் மாற்று காண்பவர்கள். இதை மாதிரி தொடர்ச்சியாக வருது. சங்குகளை அறுத்து கடைந்து வளையல் செய்வோரும், பவளம் போன்ற மணிகளை கோப்பதற்கு ஓட்டை போடுவோரும், தங்கத்தை சுட்டு அணிகலன் செய்வோர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தை உரசி பார்த்து அதை மதிப்பீடு செய்வோர், வேட்டி முதலான கலிங்கம் விற்போர். கலிங்கம்னா வந்து துணிங்க. நம்ம எப்பவுமே அதை முதல்ல தெரிஞ்சு கொள்ள வேண்டும். கலிங்கம் என்பது ஒரு துணியை தான் வந்து நம்ம கலிங்கம் சொல்லுவோம். அது ஒரு வகையான பட்டுன்னு கூட சொல்லலாம் நம்ம. செம்பாலான பாத்திரம் விற்போர். அதுக்கப்புறம் மகளிர் சட்டையில் மணி முடித்து அழகுபடுத்துவோர். அப்புறம் வந்துட்டு ஓவியம் தீட்டுவோர், படிமம் செய்தவர்கள், சின்ன சின்ன சிற்பங்கள் செய்வார்கள். ஓகேங்களா. விற்கும் கண்ணுள் விளைஞர் மற்றும் பலரும் சிறிதும் சிறிதும் பெரிதுமாக துணிகளை விரித்து விற்பனை செய்வோர். மக்கள் கடல் அலை போல் நடமாடுகையில் அவர்களின் துணி விரிப்பு கடைகள் கடலோர மணல் போல் காட்சியளிக்குதாங்களா அவருக்கு. கால் வலிக்க நின்று கொண்டு விற்றவர்களும் உண்டு.
இதுதாங்க இதில் வந்துட்டு அழகாக சொல்லியிருப்பாங்க. இந்த சங்கு விற்பவர்கள், மணிக்குடையவர்கள், பொண்ணு வந்துட்டு செய்பவர்கள், நகை செய்பவர்கள், செம்பு விலைஞர்கள், வம்பு முடியும் கலைஞர்கள். இதில் வந்து இந்த கலைஞர்கள் வந்துட்டு அழகாக சொல்லியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா வந்துட்டு எவ்வகை செய்தியும் ஓமை காட்டி, எந்த ஒரு வகையான செய்தியும் வந்துட்டு அவங்களோட செய்கையாலே காட்டி நுண்ணிதன் உணர்ந்து நுழைந்த நுழைந்த நோக்கின், அவங்க வந்து நம்ம மனசுக்குள்ளார அப்படியே இறங்கிடுவாங்க. அந்த கதை வந்து நமக்குள்ளார வந்து உணர்தலை கொடுக்கும். அந்த அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு கலைஞர்கள் அவர்கள் வந்துட்டு கண்ணுள் விலைஞர்களும். ஸோ அழகான வந்துட்டு சொற்கள் மக்களே இதில் வந்துட்டு. அதுக்கப்புறம் பூவும் புகையும் விற்போர் இருக்குங்க. இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து பூவும் புகையும் ஆயுள் ஆயும் மாக்கள், பூ பூ தொடுப்பவர்களும். அதுக்கப்புறம் வந்து இந்த புகையும்ன்றது வந்துட்டு இந்த வாசனை திரவியங்கள், அதுதான் வந்துட்டு இன்றைக்கி ஊதுவத்தி ஏற்றுறோம்ல அந்த மாதிரி வந்துட்டு. ஸோ இதில் நாடக கலைஞர்கள் இவங்க எல்லாருமே உலோக தொழிலாளர்கள் எல்லாமே அந்த வீதிகளில் இருந்ததாகவும் இதில் வந்து வெளி சொல்கிறாங்க. மா மதுரை மாநகரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன பண்டங்கள் விற்றார்கள், இது விற்றார்கள், முத்து விற்றார்கள், மணி விற்றார்கள், அதெல்லாமே சொன்னோம். இதெல்லாமே விற்கிறதுங்க. நம்மளும் இன்றைக்கி ஒரு நகைக்கடை தெருவில் போனோம்னா அதுக்குன்னு ஒரு பகுதி இருக்கும், அதை எல்லாத்தையும் சீரமைப்பு செய்வார்கள். இந்த ஒரு பகுதி வந்துட்டு எனக்கு வந்துட்டு அப்படி ஒரு தெருவாக கூட சேர்ந்து இருக்கிறது பார்த்துக்கோங்க. இதில் நகை வந்து உங்களுக்கு வந்துட்டு உடைந்துடுது, அருந்து போயிடுச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இங்கே போயிட்டு வந்துட்டு நீங்கள் அதை வந்து மா மாற்றிக்கலாம், சரி செய்யலாம். அந்த மாதிரி இருந்துருக்கு. அழகாக இருந்தது மக்களே மதுரையினுடைய மற்றொரு பகுதி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.